உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி அரசு சர்க்கரை ஆலை தொழிலாளர்களுக்கு முன்தேதியிட்டு ஊதியம் வழங்க தமிழ்நாடு கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலை பணியாளர் பேரவை வலியுறுத்தியுள்ளது. அரசு சர்க்கரை ஆலை தொழிலாளர்களுக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி முன்தேதியிட்டு ஊதியம் வழங்க தமிழ்நாடு கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலை பணியாளர் பேரவை தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்த அப்பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் தமிழக அரசு கட்டுப்பாட்டின் கீழ் பதினாறு கூட்டுறவு மற்றும் மூன்று பொதுத்துறை சர்க்கரை ஆலைகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் ஒன்பதாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தனர். இவர்களில் உயர்மட்ட அலுவலர்களை தவிர ஏனைய அனைத்து ஊழியர்களுக்கும் ஒரே விதமான ஊதிய அமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு வரை நடைமுறையில் இருந்தது. இந்நிலையில் சர்க்கரைத்துறை ஆணையர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிர்வாக உத்தரவு பிறப்பித்து முந்தைய ஊதிய அமைப்பில் இருந்த பதினோரு பதவிகளை வெளியே எடுத்து அவர்களை கூட்டுறவு சட்ட விதிகளுக்கு புறம்பாக பொது தொகுப்பு முறைக்கு மாற்றினர். இதன் மூலம் ஒரே தொழிலில் பணியாற்றும் ஊழியர்கள் இடையே இரு வேறுபட்ட ஊதிய அமைப்புகளும் ஊதிய பாகுபாடும் ஏற்பட்டது. இந்த ஊதிய பாகுபாட்டை அகற்றி அனைத்து ஊழியர்களுக்கும் ஒரே விதமாக அரசு ஊதிய அமைப்பை வழங்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மற்ற ஊழியர்கள் அனைவரும் போராடினோம். அதன் பின்னர் சென்னை தொழில் தீர்ப்பாயத்தால் இது தொடர்பான வழக்கு விசாரிக்கப்பட்டது. முடிவில் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கான ஊதியத்தை பதினோரு பதவிகளுக்கு வழங்கப்பட்டதை போன்று உயர்த்தி கொடுக்க வேண்டும் அல்லது பதினோரு பதவிகளுடைய ஊதியத்தை மற்ற தொழிலாளர்களுக்கும் வழங்கும் வகையில் அதேபோன்று குறைந்து வழங்க வேண்டும் என்று யோசனை தெரிவித்தது. இதில் முதலில் சொன்னது சாத்தியம் இல்லை எனில் இரண்டாவது சொன்னதை பரிசீலிக்கலாம் என்றும் கூறியது. சர்க்கரைத்துறை ஆணையகம் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி வழங்காமல் பதினோரு பதவிகளுக்கான ஊதியத்தை குறைத்து உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நவம்பர் பதிமூன்றாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் இறுதி உத்தரவை வழங்கியுள்ளது. அதன்படி சர்க்கரைத்துறை ஆணையகம் மற்றும் ஆலை நிர்வாகங்களால் தொடுக்கப்பட்ட இருபது மேல்முறையீட்டு வழக்குகளும் மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பொது தொகுப்பு அல்லது அனைத்து ஊழியர்களுக்கும் அரசு ஊதிய அமைப்பை வழங்க வேண்டும். இந்த உத்தரவை இரண்டு மாதங்களுக்குள் அமல்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. எனவே தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் ஒன்பதாயிரத்து ஐநூறு தொழிலாளர்களின் குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யாமல் உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி தொழிலாளர்களுடைய வாழ்வில் ஒளி ஏற்றி வைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். அப்போது மயிலாடுதுறை முன்னாள் எம் எல் ஏ ஜெகவீர பாண்டியன் உடனிருந்தார்.